ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு நல்ல போஸ்ட்டுங்க. டெம்ப்ரரி போஸ்ட்டு தான், பட் பர்மனெண்ட் சொல்லலை. ஆனால் கவர்மெண்ட் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இதனால இதில் பர்மனெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் உண்டு. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி நைன்டீன்த்து. நேற்றுக்கு ஜனவரி எட்டாம் தேதியிலிருந்து அப்ளை பண்ணலாம். ஜனவரி நைன்டீன்த் வரைக்கும் தான் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு லெவன் டேஸ் தான் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இதையும் அப்ளை பண்ணி அந்த ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். எந்த எந்த டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸ் வேணாலும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். இண்டிவிஜுவலாக என்னென்ன போஸ்ட்டு, என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரேடியோகிராஃபர். இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நாலு போஸ்ட் இருக்குது. இது வந்து இன்டர்வியூ போஸ்ட்டு. ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய மோட் ஆஃப் செலெக்ஷன் இருக்குதுங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட், இந்த இதில் எந்த போஸ்ட்டுக்குமே ரிட்டன் டெஸ்ட் இல்லைங்க. எல்லாத்துக்கும் ஒன்று இன் இன்டர்வியூ இருக்கும், இல்லைன்னா உங்கள் மார்க் பேசிஸில் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போஸ்ட் வைஸ். இந்த ரேடியோகிராஃபர் போஸ்ட் வந்து நாலு வேக்கன்சி இருக்குது. அதுக்கு என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா, டிப்ளமோ கோர்ஸில் நீங்கள் அந்த ரேடியோ டயக்னோசிஸில் டிப்ளமோ கோர்ஸ் டூ இயர்ஸ் படிச்சிருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களும் எலிஜிபிள். இல்லை டிகிரி முடிச்சிருக்கிறவங்களும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதுக்கு சேலரி வந்து தேர்ட்டின் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லேப் டெக்னீஷியன். லேப் டெக்னீஷியன் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் போஸ்ட் இருக்குங்க. B S C in medical laboratory science படிச்சிருக்கணும், இல்லைன்னா diploma in medical laboratory technology டிப்ளமோவோ இல்லை டிகிரியோ ஏதோ ஒன்று படிச்சிருக்கணும். இதுக்கு வந்து குவாலி எசென்சியலாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜியில் டூ இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா one year experience in diagnosing laboratory for candidates BSc முடிச்சிருக்கவங்களுக்கு two years இருக்கணும். ஒன் எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். மெயினாக வந்து இதுக்கு என்ன போ என்ன கேட்குறாங்கன்னா, M S C in medical laboratory technology வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது. ஒருவேளை பிஎஸ்சி படிச்சிருக்கீங்க அப்படின்னால் கூட நீங்கள் ஒரு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் இருந்துச்சு, இந்த போஸ்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா நீங்களும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதுக்கான சேலரி வந்து தேர்ட்டீன் தௌசண்ட். இதுக்கு வந்து லாஸ்ட் இது அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ். இதுக்கும் கண்டிப்பாக இன்டர்வியூ இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கவுன்சிலர் போஸ்ட்டு. இந்த கவுன்சிலர் போஸ்ட் வந்து ஒரே ஒரு போஸ்ட்டு தாங்க இருக்குது. சைக்காலஜி முடிச்சிருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். கிராஜுவேட்டாக இருந்தீங்க அப்படின்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். போஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து experience one year of experience அதுக்கு அந்த கவுன்சிலிங் இதில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா eighteen thousand. Therapeutic assistant male ஒன்று, ஃபீமேல் ஒன்று. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஸ்கீம், மஸ்குலோஸ்கெலிட்டல் ஸ்கீம், அந்த ஸ்கீமில் ஃபீமேல் ஒருத்தர் எடுக்கிறாங்கங்க. அது என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து இதுக்கு ஏஜ் லிமிட்லாம் கிடைக்க கிடையிலைங்க கிடையாதுங்க. ஃபிஃப்டி நைன் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள் தான். டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி முடிச்சிருந்தா போதும். மூணு போஸ்ட் இருக்குது. சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட். தெரப்பாட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல்னு தனியாக இருக்குது, அதுக்கு ஒரு போஸ்ட்டு. இதுவும் diploma in nursing therapy, salary thirteen thousand. Nursing therapist eleven vacancies இருக்குது. டிப்ளமோ முடிச்சு diploma in nursing therapy AYUSH இதில் படிச்சிருக்கவங்க வந்து லெவன் வேக்கன்சி இருக்குது, அவங்களுக்கும் தேர்ட்டீன் தௌசண்ட் சேலரி. அதே மாதிரி டிப்ளமோ இன் தெர தெரப்பாட்டிக் அசிஸ்டன்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எல்லாமே தெரப்பாட்டிக் அசிஸ்டண்ட்டு நர்சிங் தெரபிஸ்ட் தான். ஆனால் ஏன் தனித்தனியாக வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்கன்னா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்குள்ளே நிறைய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்க. ஒவ்வொரு இதுக்கும் எங்கெங்கே வேக்கன்சிஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களோட மார்க்ஸ், அவங்களோட டிகிரியில் டிகிரி ஆர் டிப்ளமோ படிச்சிருக்கிறதுல மார்க்ஸ் பேஸ் பண்ணி தான் இதை வந்து எடுக்க போகிறாங்க. இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி நீங்கள் அனுப்பக்கூடிய அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மாவட்ட சுகாதார அலுவலகர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டோடது. இந்த அட்ரஸை போட்டு நீங்கள் போ டேரெக்டாகவோ இல்லை போஸ்ட்லேயோ நீங்கள் அனுப்பலாம். இது வந்து ஒரு டெம்பரரி ஜாபுங்கிறது சொல்லிட்டாங்க, அதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜான்வரி நைன்டீன்த்து தான் லாஸ்ட் டேட். இந்த போஸ்ட்டோட அப்ளிகேஷன் பற்றி பார்க்கலாங்க. இந்த அப்ளிகேஷன் இது அப்ளிகேஷனும் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களோட போஸ்ட்டு என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு எழுதிக்கோங்க. ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. அப்ளிகன்ட் நேம், உங்கள் name, father or husband name, date of birth, educational qualification, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதையும் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும். ஸோ அதோட ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு இருக்குது அப்படின்னா என்ன கம்யூனிட்டின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்கான ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டு, ஆதாரோட ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. Contact number and email I D, experience இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸோட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அட்ரஸ் வந்து டெம்பரரி பெர்மனன்ட் ரெண்டையுமே ஃபில் பண்ணிக்கோங்க. அப்ளிகன்ட் சைனு. இப்போ என்னெல்லாம் அவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அந்த காப்பியை வந்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்குங்க. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸு இந்த போஸ்ட்டை யூஸ் பண்ணி அடுத்தடுத்து உங்கள் கரியரை க்ரோ பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you thank you for வாட்சிங்.